கையி காலு வாயி காது எல்லாமே நல்லா வேலை செய்யற சுதாகருக்கு வயசு முப்பது தாண்டிடுச்சு. ஆனா அவனுடைய சோம்பேறித்தனத்தை பார்த்து யாருமே பொண்ணு கொடுக்க முன் வரவே இல்ல. அதனால சுதாகர், இந்த உலகமே எனக்கு சொந்தம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எந்த வீட்ல இருந்தாவது நல்ல ஒரு சாப்பாடு மணம் வந்துச்சுன்னா போதும், அந்த வீட்டுக்குள்ள போய் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்டு சாப்பிடுவான். அந்த வீட்டுக்காரங்களும் இவன் தொல்லை எதுக்குடா நமக்குன்னு சாப்பாடு போட்டு அனுப்பிடுவாங்க. ஆஹாஹா, ஓஹோஹோ, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள மாதிரி நல்லவங்க இந்த காலத்துல இருக்கிறதுனாலதான் மழை காலத்துல மழை பெய்யுது, வெயில் காலத்துல வெயில் அடிக்குது, பனிக்காலத்துல பனி பொழியுது. ஆஹா, உங்கள மாதிரி ஆட்களை வாழ்த்திதான் ஆகணும். இப்படி யார் வீட்டுக்கு போனாலும் சுதாகர் அவங்க எல்லார் வீட்லயும் சாப்பிட்டுட்டு அவங்கள பாராட்டிக்கிட்டு தான் இருப்பான். இப்படி அவனுடைய வாழ்க்கையும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சுப்பையாவோட வீட்டுல இருந்து சாப்பாடு மனம் வந்துச்சு. அதனால அவன் நேரா சுப்பையாவோட வீட்டுக்கு போனான். கை காலு நல்லதானடா இருக்கு, எங்கேயாவது உழைச்சி சம்பாதிக்கலாம்ல. அட நீங்க வேற, என்னுடைய கை காலு நல்லாதான் இருக்கு, நானும் இல்லைன்னு சொல்லலையே. கால் இருக்கிறதுனாலதான் எல்லார் வீட்டுக்கும் நடந்து போறேன், கை இருக்கிறதுனாலதான் நான் வயிறார எல்லார் வீட்லயும் சாப்பிடுறேன். அப்படி சுதாகர் சொன்னதை கேட்டு சுப்பையாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னால உனக்கு சாப்பாடெல்லாம் போட முடியாது, யாருக்கிட்ட சொல்றியோ போய் சொல்லிக்கப்போ அப்படின்னு சொல்லி கதவை சாத்திக்கிட்டு உள்ள போயிட்டான். செருப்பால அடிச்சவங்க வீட்லயே நான் சாப்பிடாம விட்டதில்ல, இதுல கதவை சாத்திக்கிட்டு போற நீங்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? உங்களால அப்படி விட முடியாது, கண்டிப்பா உங்க வீட்டுல நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போய் ராத்திரி எப்ப ஆகும் அப்படின்னு காத்துக்கிட்டு படுத்து தூங்கிட்டான். அப்படியே நல்லா தூங்கினதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு பார்க்கும்போது ராத்திரி நேரமும் ஆயிடுச்சு. சுப்பையா, பசின்னு உன் வீட்டுக்கு வந்தப்ப எனக்கு சாப்பாடு போடல, இப்ப பாரு உன்னோட வீடு என்ன கதி ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லி நேரா அவன் வீட்டுல இருந்து கிளம்பி சுப்பையாவோட வீட்டுக்கு போனான். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அங்க இருந்த சாப்பாடு எல்லாத்தையுமே போட்டு அவன் சாப்பிட ஆரம்பிச்சான். அப்ப சாப்பாடு காரமா இருந்ததுனால அவன் சத்தமா கத்துனான். சுப்பையா லைட்ட ஆன் பண்ணான். தண்ணி தண்ணி கொடுங்க, காரத்தை என்னால தாங்கிக்க முடியல. இன்னொரு தடவை இப்படி திருட்டுத்தனமா நீ சாப்பிட வருவ? ஐயோ தண்ணி கொடுங்க, காரமா இருக்குங்க. தண்ணி தான் கேக்குறியே ஒழிய இனிமே இப்படி திருடி சாப்பிட மாட்டேன்னு மட்டும் நீ சொல்லவே மாட்டே இல்ல சுதாகர். பாவம் சுதாகர் காரம் தாங்க முடியாம சுப்பையாவோட வீட்டை விட்டு வெளியில ஓடியே வந்துட்டான். அன்னையிலிருந்து சுதாகர் சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்னவங்க வீட்டுல திருடி சாப்பிடுறத விட்டுட்டான். இப்படியே நாட்களும் போச்சு. அதுக்குள்ள விநாயகர் சதுர்த்தி பண்டிகையும் வந்துச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லபடியா கொண்டாடுற பண்டிகை தான் விநாயகர் சதுர்த்தி. அதனால ஊர் பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து விழாவுக்கு ஏற்பாடுகளை செஞ்சாங்க. ஆனா சுதாகர் ஒரு ரூபாய் சந்தா கூட கொடுக்கவே இல்லை. ஆனா அழகான விநாயகருடைய சிலையில இருக்கிற கையில தங்க நிறத்தில் ஜொலிக்கிற லட்டை மட்டும் ஆசையா பாத்துக்கிட்டு இருந்தான்.
அந்த லட்டை சாப்பிடணும் போல தோணுச்சு. அதனால உடனே மேடையில ஏறி அந்த லட்டை எடுக்கிறதுக்காக போனப்போ சுப்பையா அவனை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சான். அதனால பயந்து சுதாகர் அங்கிருந்து ஓடியே போயிட்டான். முதல் நாள் சுப்பையா தம்பதிகள் விநாயகருக்கு நல்லபடியா பூஜையை செஞ்சாங்க. ஆனா சுதாகருடைய பார்வையெல்லாம் அந்த லட்டு மேலதான் இருந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது அந்த லட்டை சாப்பிட்டாகணும் அப்படின்னு சுதாகர் மனசுக்குள்ள நினைச்சான். அன்னைக்கு ராத்திரி நேரம் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா மெதுவா விநாயகர் சிலை வச்சிருக்கிற மண்டபத்துக்கிட்ட வந்தான். மெதுவா சத்தம் போடாம விநாயகர் சிலை பக்கத்துல போனான். அப்போ எங்கிருந்து வந்துச்சோ தெரியல, ஒரு எலி வந்து அவன் மேல பாஞ்சுது. அவ்வளவுதான், சத்தமா கத்துனான். அந்த சத்தத்துக்கு அங்க படுத்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேர் எழுந்திருச்சாங்க. சுதாகர் இறுக்கமா புடிச்சுக்கிட்டு திருட திருட அப்படின்னு கத்துனாங்க. ஊருக்காரங்க எல்லாரும் வந்தாங்க. லட்டை திருட வந்த சுதாகரை போட்டு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ சுப்பையா கிட்ட சுதாகர், நான் லட்டு சாப்பிட்டுதான் வந்தேன் அப்படிங்கறத சொன்னான். விநாயகருடைய லட்டை இப்படி திருட்டுத்தனமா சாப்பிடக்கூடாது, ஏலத்துல ஜெயிச்சுதான் சாப்பிடணும், என்ன மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு சுதாகர் மன்னிப்பு கேட்டா. இப்படியே அஞ்சு நாளும் போச்சு. எல்லாருமே விநாயகர் சிலைக்கு அஞ்சு நாள் நல்லபடியா பூஜை பண்ணாங்க. அன்னைக்குதான் சிலையை கரைக்க போறோம் அப்படின்னு சுப்பையா மைக்ல சொன்னான். இன்னைக்கு நாம விநாயகர் சிலைய கரைக்க போறோம் அப்படிங்கறதுனால விநாயகர் கையில இருக்கிற லட்டை ஏலம் விட போறோம். பிள்ளையாருடைய பக்தர்கள் எல்லாரும் இந்த ஏலத்துல கலந்துக்கப்படி நாங்க கேட்டுக்கிறோங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சுதாகர், ஆஹா, லட்டு சாப்பிட்ட நானும் ஏலத்துல கலந்துக்கிறேன், ஜெயிக்கிறேன். நண்பர்களே, விநாயகருடைய லட்டை இப்ப நாங்க ஏலத்துல விட போறோம். மொதல் லட்டோட ஏலத்து விலை இருநூறு ரூபா அப்படின்னு சொன்னதும் ஒரு பெரியவர் அவருடைய கையை தூக்கி இருநூத்தி ஐம்பது ரூபாப்பா, முன்னூறு ரூபா அப்படி லட்டுவோட ஏலம் அதிகமா போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா சுதாகர் மட்டும் எந்த ஒரு சத்தமும் போடாம ஏலம் போறத வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தான். கடைசியில ஐநூறு ரூபாய் வரைக்கும் நின்னுச்சு. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க, வியாபாரிங்க விலைய ஏத்திக்கிட்டே தான் போனாங்க. கடைசி நிமிஷத்துல நான் எல்லார விடவும் அதிகமா விலைய சொல்றேன், அப்ப யாரும் வாங்க மாட்டாங்க, லட்ட நான் எடுத்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சு சரியான நேரத்துக்காக அமைதியா காத்துக்கிட்டு இருந்தான். ஐநூறு ரூபா, எழுநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வேலை போச்சு. மறுபடியும் எல்லாரும் இன்னும் ஏலம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. கடைசியில விநாயகர் கையில இருக்கிற அந்த லட்டோட விலை மூவாயிரம் ரூபாவுக்கு வந்து நின்னுச்சு. மூவாயிரம் ரூபா ஒரு தடவை, மூவாயிரம் ரூபா ரெண்டு தடவை அப்படின்னு சுப்பையா சொன்னது கேட்டு இதுதான் சரியான நேரம்னு நினைச்ச சுதாகர் ஐயாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னான். இதை எல்லாத்தையும் கேட்டு ஊஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க. யாராலையும் இதை நம்ப முடியல. என்னடா இது, பிசினாரி சுதாகர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து லட்டு வாங்க போறானா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. பரவாயில்லையே, ஐயாயிரம் ரூபாவுக்கு கேட்டது நம்ம சுதாகர் ஐயா தான். வேற யாராவது அதிகமா கேக்குறீங்களா?
நேத்து வரைக்குமே திட்டிக்கிட்டு இருந்த சுப்பையா திடீர்னு சுதாகர சுதாகர் ஐயா அப்படின்னு சொன்னதை கேட்டு சுதாகருக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான். ரொம்பவும் தைரியத்தோடு அவன் ஜெயிச்சதா அவன் நினைச்சான். ஹஹா, யாரும் கேட்க மாட்டாங்க, இனிமே இந்த லட்டு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சுதாகர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஏலம் தொடங்குச்சு. ஆறாயிரம் ரூபான்னு ஒருத்தங்க, எட்டாயிரம் ரூபான்னு ஒருத்தங்க, பத்தாயிரம் ரூபான்னு ஒருத்தங்க, இப்படி கடைசியில பத்தாயிரம் ரூபாயில வந்து நின்னுச்சு. அத பார்த்து சுதாகருக்கு தலையெல்லாம் சுத்துச்சு. அட என்னடா இது, ஐயாயிரம் ரூபான்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு பார்த்தா கடைசியில இவங்க எல்லாரும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ நான் நிப்பாட்டிட்டேன்னா எல்லாரும் என்ன தப்பா பேசுவாங்களே, நிறுத்தக்கூடாது. பத்தாயிரம் ரூபா, இன்னும் யாராவது அதிக விலை கொடுத்து வாங்குறீங்களா அப்படின்னு எல்லாரும் சுதாகரை பார்த்தாங்க. பதினொன்னாயிரம் அப்படின்னு சத்தமா சொன்னா சுதாகர். ஊர்க்காரங்க கை தட்டினாங்க. சுதாகர் ஐயா கேட்டிருக்கிறது பதினோராயிரம் ரூபா அப்படின்னு சொன்னதும் வேற யாரும் அடுத்து பேசவே இல்ல. சுப்பையா அந்த லட்டை கொண்டு போய் சுதாகர் கையில வச்சான். இந்த வருஷம் விநாயகர் கையில இருக்கிற பெரிய லட்டு பதினோராயிரம் ரூபாய் ஏலத்துல சுதாகர் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சுப்பையா சொன்னதும் ஊர்க்காரங்க எல்லாரும் கை தட்டினாங்க. சுதாகர் பெருமையா ஃபீல் பண்ணான். சுதாகர் ஐயா, நீங்க ஏலத்துக்கு சொன்ன பதினோராயிரம் ரூபாய் அடுத்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்குள்ள கொடுத்தாகணுங்க. நீங்க மறக்காம இருக்க நான் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னதுமே சுதாகர் ரொம்பவும் குழப்பமா அவன் கையில வச்சிருந்த லட்ட மறுபடியும் சுப்பையாவோட கையிலேயே வச்சுட்டான். ஐயோ, பதினோராயிரம் ரூபாவா? அடுத்த வருஷத்துக்குள்ள நான் கொடுக்கணுமா? நான் எதுக்கு கொடுக்கணும்? நான் கொடுக்க மாட்டேன். அப்புறம் ஏலத்துல இந்த லட்டை நீ தானே ஜெயிச்ச? எல்லாரும் ஏலம் எடுக்கும்போது எல்லாரும் கை தட்டினாங்க. நான் ஏலம் எடுத்தாலும் எல்லாரும் கை தட்டுவாங்கன்னு நினைச்சேன். அவ்வளவுதானே ஒழிய இப்படி பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதே. ஏலம் எடுக்கும்போது பின்ன அவ்வளவு பில்டப் கொடுத்த? ஆ, அந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கலன்னா அப்புறம் ஏலம் எடுக்கும்போது அது சந்தோஷமா இருக்காதுல்ல. தெரிஞ்சு எடுத்தியோ தெரியாம எடுத்தியோ விநாயகரோட லட்டை நீ தான் ஏலத்துல எடுத்திருக்க, பணம் கொடுத்தாகணும். பணம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சுதாகர் ஓட ஆரம்பிச்சான். அதை பார்த்து ஊருக்காரங்க எல்லாரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அதே பதினோராயிரம் ரூபாய்க்கு சுப்பையா அந்த லட்டை எடுத்துக்கிட்டான். அடுத்த நாள் காலையில ஊர் முழுக்க அந்த லட்டை பகிர்ந்து கொடுத்தான் சுப்பையா. சுதாகருக்கும் ஒரு பங்கு கொடுத்தான். அப்பாடா, எப்படியோ விநாயகருடைய லட்டை சாப்பிடணும்னு நினைச்சேன், சாப்பிட போறேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டான் சுதாகர். அதுக்கப்புறம் எப்பவும் போலவே அவனுடைய பிசினாரி வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான்.
நைட்டு எட்டு மணி ஆச்சு. சுலோச்சனா வீட்ல சப்பாத்திய செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஸ்போர்ட் கம்பெனில கேஷியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவங்க புருஷன் ராமலிங்கம் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சுலோச்சனா, ஆ வந்துட்டேங்க அப்படின்னு கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்தாங்க.
கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குங்க, சுடு தண்ணி வைக்கிறேன். சுலோச்சனா, பச்சை தண்ணிலேயே குளிக்கிறேன். என்ன சின்ன குமரன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாண்டி, நான் சின்ன குமரன் தான். என் பொண்டாட்டி நீ, நீயும் குமரிதான். ஆமா ஆமா, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு, போதும் நிறுத்துங்க. அது எப்படி மறந்துடுவேன்? என் பொண்ணு என்னை விட பெரிய கம்பெனில பெரிய உத்தியோகத்துல இருக்க போறா. என் பொண்ணை என்னால மறக்க முடியுமா? என் பொண்ணு நல்ல வேலைக்கு போய் முதல் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்டயே கொடுக்க போறா பாரேன். அதான் அவளோட அம்மா, அதனால என்கிட்ட தான் கொடுப்பா. நான் அவளோட அப்ப, அதனால என்கிட்ட தான் முதல்ல கொடுப்பா. பாக்கலாம், வேலைக்கு போயிட்டு வரட்டும், யாருகிட்ட குடுக்கறான்னு. இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு ராமலிங்கம், என்ன சுலோச்சனா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னும் குழந்தை ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரலையா? ஐயையோ, கவலைப்படாதீங்கங்க. இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பொண்ணு ஃபோன் பண்ணி, அம்மா கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்னு இப்பதாங்க ஃபோன் பண்ணா. பாத்தியா, முதல்ல இந்த விஷயத்த நான் வந்த உடனே நீ என்கிட்ட சொல்லி இருக்கணும்ல. ஐயோ சரி சரி, போதும் நிறுத்துங்க. முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கேன். சரி சரி, நான் போய் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு ராமலிங்கம் உள்ள போனாங்க. சுலோச்சனம்மா கிச்சனுக்கு போனாங்க. ராமலிங்கம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அங்கட்டியும் வேலைக்கு போன பொண்ணும் வீட்டுக்கு வந்துட்டா. அம்மா, நான் வந்துட்டேன், குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே பெட்ரூம்ல இருந்த ராமலிங்கம் பொண்ணோட சத்தம் கேட்டு சந்தோஷப்பட்டாரு. அப்பா, என் பொண்ணு குரலு கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. முதல்ல பொண்ணு ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா போய் பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள சுலோச்சனா தண்ணி கொண்டு வந்து கொடுத்து, ஏமா இன்னைக்கு ஆபீஸ்ல ரொம்ப ஒர்க்கா? ஆமாமா, இன்னைக்கு ப்ராஜெக்ட் முடிச்சா மட்டும்தான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு ப்ராஜெக்ட் மேனேஜரே சொல்லிட்டாரு. இன்னும் என்ன பண்றது? சரிம்மா, சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அம்மா சரி, அப்பா இன்னும் வரலையா? உங்க அப்பாவா? உங்க அப்பா அப்படியே வந்துட்டாருமா, குளிச்சுட்டு வரேன்னு போயிருக்காரு. ஏமா அப்பாவை பார்த்து ஏதாவது சொல்லணுமா? அது ஒண்ணும் இல்லம்மா, நான் எப்பவுமே வரும்போது என் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இருப்பாருல்ல, இன்னைக்கு அப்பாவை பார்க்கல, அதனாலதான் கேட்டேன். அப்பா வந்த உடனே கூப்பிடுறேன், நீ சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வாடா, சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குளிச்சுட்டு வந்து சுட சுட சாப்பிடு. இப்படி சம்பளத்தை எடுத்து, அம்மா மொத மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன், இந்தாங்க. அம்மா என்கிட்ட வேண்டாண்டா, உங்க அப்பா இருக்காரு, அவர்கிட்ட கொடு. அப்பா கிட்ட கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இங்க பாருமா, இந்த காசை என்கிட்ட கொடுக்காத, இந்த காசை கொண்டு போய் உங்க அப்பா கிட்டயே கொடு. நீ ஆபீஸ்ல இருந்து வரலன்னு எங்க என் பொண்ணு இன்னும் வரல, எப்ப வருவான்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. முதல்ல இந்த காசை கொண்டு போய் உங்க அப்பா கிட்ட கொடு. என்னம்மா நீங்க என் சம்பள காசை அப்பா கிட்ட கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேன்னு சொன்னா நீங்களும் கேட்காம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னடி மொத மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன்னு ரொம்ப திமிரு புடிச்சி ஆடுறியா? சம்பளத்தை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்டேங்கிற, என்னடி?
இல்லம்மா, நானும் சொல்றது கேட்டுக்குங்க. அப்பா கிட்ட இந்த காசை கொடுக்க மாட்டேன், அங்க டிவி கிட்ட வைக்கிறேன், அப்பாவை எடுத்துக்க சொல்லுங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராமலிங்கம் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. வைதேகிய அவங்க அம்மாவும் அடிச்சிட்டா. அம்மா, என்ன அப்படி கூப்பிடாத. ச்சீ, உங்க அப்பாக்கு தான் உன் மேல அவ்வளவு பாசம், உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லல்ல. உங்க அப்பா உனக்காக எவ்வளவு செஞ்சாருன்னு எல்லாமே மறந்துட்டியா? மொத மாசம் சம்பளம் வாங்கியிருக்க, அப்பா கிட்ட குடுக்கறதுக்கு என்னடி? அம்மா போதும், நிறுத்துங்கம்மா. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு காது கொடுத்து கேளுங்க. மொத மாசம் சம்பளம் வாங்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்க அப்பா கிட்ட கொடுக்க மாட்டேன்னு நான் எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா? சுலோச்சனா எதுவுமே பேசல. எப்பவுமே நீங்களாவே ஏதாவது முடிவு எடுத்துக்குவீங்களா? என்னோட முடிவு என்னன்னு கேட்க மாட்டீங்களா? வாய் இருக்குன்னு பேசுறது, கை இருக்குன்னு அடிக்கிறது, என்னவோ இந்த பொண்ணு மனசு அம்மாவுக்கே புரியல அப்படின்னா மத்தவங்களுக்கு எப்படி புரியும்? சரிடி, இப்ப கேக்குறல சொல்லு. மொத மாசம் சம்பளத்தை கொண்டு போய் உங்க அப்பா கிட்ட கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்ற? சொல்லுடி, கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. அப்போ வீட்டுக்குள்ள இருந்த ராமலிங்கம் தன்னோட பொண்ணு என்ன சொல்ல போறான்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணு என்ன சொல்ல போறான்னு அவரோட மனசு தவிச்சுக்கிட்டு இருந்தது. அம்மா, சின்ன வயசுல இருந்து அப்பா என்ன ரொம்ப பாசமா வளர்த்திருக்காரு. தன் பொண்ணுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு அப்பா கடனை வாங்கி என்னெல்லாம் செஞ்சு எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தாரு. என் மூஞ்சில சந்தோஷத்தை பார்த்து அவரோட கஷ்டத்தை எல்லாம் மறந்துருவாரு. ராமலிங்கம் வைதேகி என்ன சொல்ல போறான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுல ஐஸ்கிரீம் வாங்குறதுல இருந்து இப்ப வரைக்கும் ஆட்டோக்கு வரைக்கும் அப்பா தான் காசு கொடுப்பாரு. அது அவரோட கடமைமா. அம்மா, நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் கவனிச்சிருக்கேன். அப்பா குடுக்கற ஒவ்வொரு தடவையும் அப்பா கை மேல இருக்கும், என் கை கீழே இருக்கும். இப்ப நான் கொண்டு போய் சம்பளத்தை எங்க அப்பா கையில கொடுத்தா எங்க அப்பா கை கீழே இருக்கும், என் கை மேல இருக்கும். ஆமாமா, இது எனக்கு பிடிக்காதம்மா. எங்க அப்பா கை எப்பவும் மேலதான் இருக்கணும். உங்களுக்கு தெரியும்ல, எங்க அப்பா தான் என்னோட ஹீரோன்னு. எங்க அப்பா கை கீழே இறங்குற மாதிரி நான் செய்வேனா? அதுக்குதான் எங்க அப்பாவுக்கு நான் சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அந்த வார்த்தையை ராமலிங்கம் கேட்ட உடனே ரூமுக்குள்ள இருந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு சந்தோஷத்துல பொண்ணுகிட்ட வந்தாரு. அம்மா வைதேகி, என் தங்கண்டா நீ. நீ கண்ணீர் விட்டா என்னோட மனசு தாங்காதுடா. நீ அப்பாவுக்கு கொடுக்கற கௌரவம், தங்கம், அந்த வைரம் அதை விட ரொம்ப ரொம்ப மதிப்புள்ளதுமா. ஆமாமா, எப்பவுமே உங்க அப்பா தான் உன்னோட ஹீரோன்னு எதுக்கு என்கிட்ட சொல்றேன்னா நீ என்ன அழுக வைக்கதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். அந்த வார்த்தைக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய மரியாதை கௌரவம் இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறந்ததுக்கு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அம்மா, இப்ப மட்டும் இல்லம்மா, எப்ப இருந்தாலும் சரி, நம்மள விட வயசுல மூத்தவங்களுக்கு நம்ம கையால காசை கொடுக்க கூடாது. நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை ஒரு பக்கத்துல வச்சு நீங்களே எடுத்துக்குங்கன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லம்மா, அந்த கடவுளுக்கு நம்ம பூஜை எல்லாம் செய்யும் போது நம்ப வச்ச மாதிரி இருக்காம உள்ளங்கையில வச்சு கொடுக்கணும். அதுதான் உண்மையான கௌரவம், பக்தி. நான் சொல்லணும்னா நம்ம நாட்டோட சம்பிரதாயம் அது. பொண்ணோட புத்திசாலித்தனத்தை பார்த்து புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, என் மொத மாசம் சம்பளம் வந்திருக்கு, வாங்கிக்கங்கப்பா அப்படின்னு வைதேகி சந்தோஷமா சொன்னா. அப்பாவும் சந்தோஷப்பட்டு ஏத்துக்கிட்டாரு. இந்தம்மா, இந்த காசை நீயே வச்சுக்கிட்டு உனக்கு தேவையானத வாங்கிக்கோ. பொண்ணு வைதேகி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்பேற்பட்ட அந்த பொண்ணை பார்த்து அப்பா அம்மா ரொம்பவே பெருமைப்பட்டாங்க.